மே மாதம் முப்பத்தி ஒன்றாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் நூத்தி நாற்பத்தி எட்டு நான்கு. விண்ணுக்கும் மண்ணுக்கும் அரசரே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம், உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். இந்த அதிகாலையிலே நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் தட்டி எழுப்பியதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அப்பா, உம்முடைய செட்டையின் கீழ் எங்களை மறைத்து வைத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். கடந்த இரவிலே எங்களுக்கு நல்லதொரு உறக்கத்தை தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. இந்த புதிய நாளிலே இயேசுவே நீர் எங்களோடு பேசுவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். கடந்த ஒரு மாதம் முழுவதுமாக தகப்பனே உம்முடைய தாயை நீர் எங்களுக்கு ஆண்டவரே தாயாக தந்து அப்பா ஒவ்வொரு நாளும் இயேசுவே உம்மோடு அவர்கள் பரிந்து பேசியதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அப்பா நீரே நீர் எங்களுக்கு எல்லா விதத்திலும் கூடவே இருந்து ஒவ்வொரு நிமிடமும் நீர் எங்களை வழி நடத்தியதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். திருச்சபையில் உள்ள ஒவ்வொருவருக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் எங்கு சென்றாலும் உம்முடைய தூதர்களை அனுப்பியதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களுடைய தொழிலில் முன்னேற்றம் கண்டதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களுக்கு உடல் உள்ள சுகத்தை தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. எங்களுடைய எல்லா தேவைகளையுமே நீ நேர்த்தியாக நிறைவேற்றி கொடுத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அன்பு தகப்பனே, நீரே எங்களுக்கு வாழ்வாக இருந்து ஒவ்வொரு நிமிடமும் எங்களை வழி நடத்துகின்றனே. எங்களுக்கு ஆலோசகராக இருந்து எங்களுக்கு ஆலோசனை தருபவரே, உம்முடைய தூய ஆவியின் கனிகளையும் கொடைகளையும் எங்களுக்கு தந்து நிறைவாக எங்களை ஆசீர்வதித்து உம்முடைய பிரசன்னத்தில் நாங்கள் உணரும்படியாக செய்ததற்காக உமக்கு நன்றி இயேசுவே. இன்றைய நாளில் இயேசுவே எங்களிடத்தில் வருகின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் இன்முகத்தோடு நாங்கள் வரவேற்பதற்கும் அவர்களை அவர்களுடைய அவர்களுடைய தேவைகளை ஆண்டவரை சந்திப்பதற்கும் அப்பா நீர் ஆண்டவரை இரக்கம் கொள்வதற்காக உமக்கு ஆண்டவரை நன்றி செலுத்துகின்றோம். அன்பு தகப்பனே, ஆண்டவரே புற்றுநோயால் அவதிப்படுகின்ற ஒவ்வொரு நோயாளிகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்களுடைய ஆண்டவரை வேதனைகளையும் அப்பா மன ஆண்டவரை மன கஷ்டத்தையும் தாங்குவதற்கான உண்மையான திடத்தையும் பலன பலனையும் கொடுப்பீராக அப்பா. எத்தனையோ மக்கள் தகப்பனை மருத்துவரால் கைவிடப்பட்டு ஒன்றுமே என்ன செய்ய முடியாது என்ற நிலைமையில் தகப்பனை தத்தி த ஆண்டவரை தவிர்த்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் தகப்பனை பா தொட்டு குணப்படுத்துங்க இயேசுவே. அப்பா உம்மை நம்பி வருவர் ஒருபோதும் ஆண்டவரை நீர் கைவிடுவதில்லை என்பதை நாங்கள் உணர்கின்றோம் அப்பா. பேர்பட்ட ஆண்டவரே இயேசுவே நீர் வல்லவர், நீர் ஆண்டவரே ஆண்டவரே உம்முடைய வல்லமையால் தகப்பனை எங்களை நிரப்பும் தகப்பனே. அப்பா இந்த உலகத்தில் தகப்பனை எல்லாம் தூசியும் துருவுமா அப்பா எல்லாம் அழிந்து விடும் இயேசுவே. அப்பா உம்முடைய வார்த்தை என்றும் அழியாது தகப்பனே. பேர்பட்ட ஆண்டவரே உம்முடைய அன்பு மட்டுமே நிரந்தரம். அப்பா அந்த அன்பிற்காக தகப்பனே எங்களையே முழுமையாக ஒப்பு கொடுப்பதற்கு நீர் எங்களை ஆசீர்வதித்தருளும். அன்பு தகப்பனே, எங்களிடத்தில் வருகின்ற ஒவ்வொருவரையும் ஆண்டவரே நாங்கள் ஒருபோதும் இயேசுவே புறம்பே தள்ளாதபடிக்கு இயேசுவே அப்பா அவர்களை ஆண்டவரே அரவணைப்பதற்கான நல்லதொரு மனதை தாரும் தகப்பனே. ஆண்டவரே, நாங்கள் எப்பேற்பட்ட பாவிகளாக இருந்தாலும் எங்களை மன்னித்து தகப்பனை ஏற்றுக்கொள்கின்ற நீர் ஒருவர் மட்டுமே தகப்பனே. அப்பா எங்களிடத்தில் மன்னிப்பு கேட்கின்ற மக்களை ஆண்டவரே உம்மை போல ஆண்டவரே நாங்களும் மற்றவர்களை மன்னிப்பதற்கான அப்பா மனதை கொடுப்பீராக. அன்பு இயேசுவே, நீர் எங்களுடைய குற்றங்களை மன்னித்தது போல நாங்களும் மற்றவருடைய குற்றங்களை மன்னிப்பதற்கு ஆண்டவரே அந்த தேவையான தூய ஆவியை கொடுப்பீராக. அன்பு இயேசுவே, மற்றவர்களை ஆண்டவரை தரக்குறைவாக ஆண்டவர் நாங்கள் பேசாமல் தகப்பனே, மற்றவர்கள் ஆண்டவரே பெயருக்கு களங்கம் பல்லாமல் இருப்பதற்கு ஆண்டவரே எங்கள் நாவுகளை கட்டுப்படுத்த இயேசுவே. அப்பா எங்களிடத்தில் எங்கள் நாவிலிருந்து வருகின்ற ஒவ்வொரு வார்த்தைகளும் தகப்பனே அப்பா மற்றவர்களை ஆண்டவரை உயர்த்துவதற்காக மட்டுமே இருக்க வேண்டும் தகப்பனே. அப்பா பல நேரங்களில் ஆண்டவரே எங்களுடைய அப்பா நாவினால் தகப்பனே நாங்கள் செய்த அப்பா எல்லா குற்றங்களை மன்னித்தருளும் தகப்பனே. அப்பா பல நேரங்களில் இயேசுவே அவதூறு கூறி தகப்பனே அவர்களை வீழ்ச்சிக்கு உண்டாக்கிய ஆண்டவரே காலங்களுக்காக ஆண்டவரே உம்மிடம் மன்னிப்பு கேட்கின்றோம் தகப்பனே. இப்படிப்பட்ட ஆண்டவரே எல்லா பாவங்களையும் ஆண்டவரே நீர் மன்னித்து எங்களை முற்றிலும் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்த இரத்தத்தால் எங்களை கழுவி தகப்பனே உம்முடைய ஆண்டவரே பரிசுத்தமாக ஆண்டவரே நாங்கள் வாழ்வதற்கு நீர் எங்களுக்கு உதவி செய்வீர் என்ற நம்பிக்கையோடு இயேசுவே எங்களையே முழுமையாக உம் கரத்தில் தாழ்த்து ஒப்பு கொடுக்கின்றோம் தகப்பனே. ஆண்டவரே எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட எல்லா சகோதர சகோதரிகளும் அவருடைய நீர் தேவைகளை சந்திப்பீர் என்ற நம்பிக்கையோடும் எங்களையே முழுமையாக உம் கரத்தில் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். எங்கள் ஜீவனும் ஆவியுமாய் இருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே, அமேன், அமேன், அமேன்.